Top News.
Jayalalithaa பிறந்த நாளில் புதிய பேரவை தொடங்குவேன் என்று தீபா அதிரடியாக அறிவித்தார். மேலும் தனது வீட்டின் கீழ்த்தளத்தில் பேரவை அலுவலகம் திறக்கப்படும். பேரவையின் பெயர், கொடி அறிமுகம் செய்யப்படும். நிர்வாகிகள் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் தீபா கூறினார். அதன்படி ஜெயலலிதா பிறந்த நாளான இன்று தன்னுடைய வீட்டின் கீழ்த்தளத்தில் பேரவை அலுவலகத்தை தீபா திறந்து வைத்தார். சென்னை தியாகராய நகர் சிவஞானம் தெருவில் உள்ள தன்னுடைய இல்லத்தில் மாலையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் தன்னுடைய பேரவை பெயர் mgr அம்மா தீபா பேரவை என்று அறிவித்தார். எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா செங்கோல் வழங்கும் உருவங்கள் பொறிக்கப்பட்ட பேரவை கொடியையும் அறிமுகம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஒரு துரோக கூட்டத்தின் பிடியில் தமிழக மக்கள் உள்ளனர். உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவோம். ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவேன். தற்போதைக்கு பேரவையாக செயல்படும். பின்னர் அடுத்த கட்ட முடிவை அறிவிப்போம். பேரவையின் பொருளாளராக நான் நியமிக்கப்பட்டுள்ளேன். தீபக்கின் நிலைப்பாடு தெளிவற்ற நிலையில் உள்ளது. ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசாக பணிகளை தொடர்வேன். தற்போதைக்கு பேரவையாக செயல்படும். பின்னர் அடுத்த கட்ட முடிவை அறிவிப்போம். ஜெயலலிதா எந்த தவறும் செய்யவில்லை. இன்றிலிருந்து எனது அரசியல் பயணம் தொடங்கியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை மீட்டு எடுப்பதே என் குறிக்கோள். உண்மையான அதிமுக தொண்டர்கள் என் பின்னால் உள்ளனர். மரியாதை நிமித்தமாகவே பன்னீர்செல்வத்தை சந்தித்தேன். ஆதரவளித்த பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி. இவ்வாறு தீபா கூறினார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.